கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 19/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை பஞ்சமி. இரவு 10:32 வரை, பின் தேய்பிறை சஷ்டி. விசாக நட்சத்திரம் மாலை 6:56 வரை, பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் 42.19 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருவெள்ளரை ஸ்ரீ ஸ்வேதாத்ரிநாதர் பவனி, நத்தம் ஸ்ரீ மாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா, மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புன்னை மரக்கண்ணன் அலங்கார காட்சி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரியின் நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் மாலை 6:56 வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:21. இன்றைய லக்னம் மீன லக்னம். இருப்பு 3 நாளிகை 41 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நன்மை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் நேர்மை, கடகம் லாபம், சிம்மம் களிப்பு, கன்னி சுகம், துலாம் பயம், விருச்சகம் போட்டி, தனுசு பாராட்டு, மகரம் பரிவு, கும்பம் தெளிவு, மீனம் அன்பு.